லைவாகவே நம்ம மிஷின் எப்படி ஆப்ரேட் ஆகுதுன்னு பார்த்தாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மாடு வந்து எப்பவுமே தண்டை வேஸ்ட் பண்ணிடும், இலையை சாப்பிட்ரும். நம்ம எம்கேவோட Chaff cutter நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டிங் சைஸ் பார்த்தீங்கன்னா அந்த அரை இன்ச்சிலேருந்து முக்கால் இன்ச்சு சைஸ் உங்களுக்கு ப்ராப்பராக கட்டிங் சைஸ் கொடுத்துரும். நம்ம சாஃப் கட்டரில் மட்டும் தான் கிட்டத்தட்ட அஞ்சு பிளேடு உள்ள யூஸ் பண்ணியிருக்கோம். அஞ்சு பிளேடு உள்ள யூஸ் பண்ணிருக்கனால இருக்கக்கூடிய அட்வான்டேஜ் வந்து எம்கேவோட நானோ சாஃப் கட்டரில் பிளேடில் ரெண்டு சைடு பதம் கொடுத்துருக்கோம்.
பார்த்தீங்க அப்படின்னா
உங்களுக்கு வந்து பிளேடு தேய்மானம் ஆயிருச்சு அப்படின்னா நீங்கள் ஸ்பேர் வாங்கி மாட்டணுங்கிற அவசியமே இல்லைங்க. பிளேடு வந்து திருப்பி போட்டு நம்ம மறுபடியும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கண்டினியூஸாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேர்ஸ் மாற்றி யூஸ் பண்ணுங்கிற அவசியமே. ஹை கியரில் நீங்கள் போடும்போது அரை இன்ச்சிலேருந்து முக்கால் இன்ச்சு நீங்கள் வெட்டிக்கலாம்.
இருக்காது,
லோ கியரில் போடும்போது கால் இன்ச்சிலேருந்து அரை இன்ச்சு வெட்டி ஆட்டு தீவனத்துக்காக நீங்கள் போட்டுக்க முடியும். இந்த மாடலே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாங்கள் மூணு மாடல்ஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோங்க. கன்வேயர் மாடல், ஹாப்பர் மாடல், மூணு விதமான மாடல்ஸ். உங்களுக்கு எவ்வளோ மாடு இருக்குது, எவ்வளோ ஆடு இருக்குது, உங்கள் தேவை எப்படி இருக்குது, பட்ஜெட் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து நம்ம இருக்கக்கூடிய சாஃப் கட்டரில் எந்த மாடல் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்குமோ அந்த மாடல் நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணி தந்துட்டு இருக்கோம்.
இருக்கு.
வணக்கங்க, விவசாயம் காப்போம் சேனல் மூலியமா மறுபடியும் உங்களை பார்க்கறது ரொம்ப சந்தோஷங்க. இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எம்கே குமரவேல் இண்டஸ்ட்ரீஸ்க்கு வந்திருக்கோம். நம்ம எம்கே குமரவேல் இண்டஸ்ட்ரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோவை மாவட்டம் இருகூரில் அமைஞ்சிருக்குங்க. நம்ம எம்கே நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது வருஷமா இயங்கிட்டு வந்துட்டு இருக்கோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இயந்திர தொழிலில் முப்பது வருஷமா நிறைய ப்ராடக்ட்ஸ் பண்ணிட்டு வந்து கொடுத்துட்டு இருக்கோங்க. அந்த வகையில் விவசாயிகளுக்கு நிறைய உபயோகமான இயந்திரம் தரணுங்கிறதுக்காக கடந்த அஞ்சு வருஷமா நிறைய மிஷின்ஸ் பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தென்னை விவசாயிகளுக்கு தேவையான தேங்காய் உரிக்கக்கூடிய இயந்திரம், மட்டை அரைக்கக்கூடிய இயந்திரம், தேங்காய் வெட்டக்கூடிய இயந்திரம் நிறைய பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பண்ணை விவசாயிகளுக்கு தேவையான தட்டு வெட்டக்கூடிய இயந்திரம், கவு மேட்டு, பவர் வீடர்ஸ், இந்த மாதிரி நிறைய மிஷின்ஸ் பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு குறிப்பாக பண்ணை விவசாயிகளுக்கு தேவையான தீவனத்தட்டு வெட்டக்கூடிய இயந்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதை பற்றின தெளிவான தகவல் பற்றி நீங்கள் நான் தரேன். ஏனே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீராம் குமரவேலுங்க. இவர் என்னோட சகோதரர் ரகுராம் குமரவேல். நாங்கள் ரெண்டு பேரும் இன்ஜினியர்ஸுங்க. கடந்த அஞ்சு வருஷமா இந்த தொழில் நம்ம இயங்கிட்டு வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தட்டு வெட்டக்கூடிய இயந்திரம் நீங்கள் எப்படி வாங்கலாம், எதை நீங்கள் பார்த்து வாங்கணும், உங்களுக்கு எப்படி அது உபயோகமாக இருக்குங்கிறத பற்றி எல்லா டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் தந்துடுறேங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தட்டு வெட்டக்கூடிய இயந்திரத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோங்க. ஒரு பண்ணை விவசாயி, நீங்கள் மாடு வச்சிருக்கீங்க, ஆடு வச்சிருக்கீங்க அப்படின்னா தட்டு வெட்டக்கூடிய மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா இன்றியமையாத மிஷின். ஏன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாடு மாடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தட்டு சாப்பிடும்போது உங்களுக்கு தண்டை வேஸ்ட் பண்ணிடும், இலையை சாப்பிட்ரும். அப்படி வேஸ்ட் பண்ணிச்சு அப்படின்னா உங்களுக்கு தீவன செலவு ரொம்ப அதிகமாகும். இதுக்காக தான் மெயினாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா தட்டு வெட்டக்கூடிய மிஷின் வந்து நம்ம வச்சுக்கணும்னு சொல்றோம். இன்னைக்கு நம்ம எம்கேட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த தட்டு வெட்டுற மிஷினை பொறுத்த வரைக்கும் பத்துக்கும் மேற்பட்ட மாடல்ஸ் நம்ம சாஃப் கட்டர்ஸ் பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான தட்டு வெட்டுற மிஷின் தேவைப்படும். ஏன்னா ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு மாடு வச்சிருப்பாங்க, ஒருத்தர் பத்து மாடு வச்சிருப்பாங்க, இல்ல அதுக்கும் மேற்பட்ட மாடல்ஸ் மாடு வந்து வச்சிருப்பாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா சில பேர் ஆடும் கூட வச்சிருப்பாங்க. ஒவ்வொருத்தரோட தேவையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கிறதுனால நம்ம எம்கேட்ட வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு தேவையான நிறைய சாஃப் கட்டர்ஸ் பண்ணி கொடுத்துட்டு வந்துருக்கோம். பின்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து நிறைய மாடல்ஸ் நாங்கள் டிஸ்பிளேல வச்சிருக்கோம். இப்போ ஒவ்வொரு மாடலும் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம புதுசா நியூ டெக்னாலஜியை இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நானோ Chaff cutter மிஷினை பத்தி நம்ம பார்க்கலாங்க. இது வந்து பாத்தீங்க முன்னாடி இருக்கக்கூடிய இந்த மிஷின் வந்து நம்ம எம்கேவோட நானோ Chaff cutter மிஷின். ஏன் நானோன்னு சொல்றோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன சைஸில் உங்களுக்கு கிட்டத்தட்ட எட்நூறு கிலோ பச்சை தீவனமும் நானூறு கிலோ வர தீவனமும் வெட்டுற மாதிரி இந்த மிஷினை நாங்கள் டிசைன் பண்ணியிருக்கோம். இதில் ரொம்ப இருக்கிற ஸ்பெஷாலிட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கன்வேயர் செட்டப் கொடுத்துருக்கோம். கன்வேயர் செட்டப் கொடுத்துருக்கனால வந்து பார்த்தீங்கன்னா தட்டு வந்து நீங்கள் ஜஸ்ட் வச்சா போதும், உள்ள ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஃபீடிங் உள்ள இழுத்துக்கும். இன்னொரு ஸ்பெஷாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா எந்த சாஃப் கட்டருமே இல்லாத ஸ்பெஷாலிட்டி நம்ம சாஃப் கட்டரில் மட்டும்தான் கிட்டத்தட்ட அஞ்சு பிளேடு உள்ள யூஸ் பண்ணியிருக்கோம். அஞ்சு பிளேடு உள்ள யூஸ் பண்ணியிருக்கனால இருக்கக்கூடிய அட்வான்டேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கட்டிங் சைஸ் வந்து அரை இன்ச்சிலேருந்து முக்கால் இன்ச்சு ப்ராப்பராக வெட்டி கொடுக்கும், இலையும் சேர்ந்து உங்களுக்கு வெட்டிடும். இன்னும் கூடுதலாக சொல்லணும் அப்படின்னா எல்லாருமே பயப்படுறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இயந்திரத்திற்கு ஸ்பேர் கிடைக்குமா அப்படிங்கிறது தான். தட்டு வெட்டுற மிஷினை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பிளேட்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். நம்ம எம்கேயோட நானோ சாப் கட்டரில் பிளேடில் ரெண்டு சைடு பதம் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு வந்து பிளேடு தேய்மானம் ஆயிருச்சு அப்படின்னா நீங்கள் ஸ்பேர் வாங்கி மாட்டணுங்கிற அவசியமே இல்லைங்க. பிளேடு வந்து திருப்பி போட்டு நம்ம மறுபடியும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கண்டினியூஸாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேர்ஸ் மாற்றி யூஸ் பண்ணணுங்கிற அவசியமே இருக்காது. ரெண்டாவது முக்கியமான பாயிண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயே நீங்கள் சில பேர் ஆடு வச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கூட கட்டிங் சைஸ் சின்னது பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் முன்னாடி பார்த்துட்டு இருக்கக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா நேனோ மாடல், இதில் கியர் மாடல்ஸ் பண்ணுறோம். ஹை கியரில் நீங்கள் போடும்போது அரை இன்ச்சிலேருந்து முக்கால் இன்ச்சு நீங்கள் வெட்டிக்கலாம். லோ கியரில் போடும்போது கால் இன்ச்சிலேருந்து அரை இன்ச்சு வெட்டி ஆட்டு தீவனத்துக்காக நீங்கள் போட்டுக்க முடியும். இந்த மாடலே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாங்கள் மூணு மாடல்ஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோங்க. கன்வேயர் மாடல், ஹாப்பர் மாடல், மூணு விதமான மாடல்ஸ் இருக்குது. இல்லை சார் எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹரிசாண்டல் சாப் கட்டர்ஸ் மாடல் வேணும், அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக எனக்கு தீவன தட்டு வெட்டணும், ஒரு பத்து மாடுக்கு மேலே இருக்குது அப்படின்னா நீங்கள் heavy duty horizontal chaff cutter models போய்க்கலாம். Heavy duty horizontal chaff cutters பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ்டிங் ரோலர்ஸ் நம்ம உள்ள யூஸ் பண்ணியிருப்போம். தட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கட்டு நீங்கள் அப்படியே உள்ள வச்சுக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா two H P heavy duty heavy heavy duty motor நாங்கள் யூஸ் பண்ணியிருப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி இரநூறு கிலோ பச்சை தீவனமும் ஐநூறுலேருந்து அறநூறு கிலோ வர தீவனமும் நீங்கள் வெட்டிக்க முடியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பிளேட் நம்ம யூஸ் பண்ணியிருக்கனால அந்த அரை இன்ச்சிலேருந்து முக்கால் இன்ச்சு கட்டிங் சைஸ் வந்து உங்களுக்கு ப்ராப்பராக வந்துடும். மாட்டு தீவனத்துக்காக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் heavy duty horizontal chaff cutter வேண்டாம் சார், ஹரிசாண்டல் சாப் கட்டர் கொஞ்சம் மினி மாடலாக இருந்தால் போதும் அப்படின்னா நீங்கள் ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய இந்த மாடல் எடுத்துக்கலாம். இதில் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்வர்ட் ரிவர்ஸ் ஆப்ஷனோட கொடுத்துருக்கனால ஒருவேளை உங்களுக்கு தீவனம் ஏதாவது அதில் உள்ள லாக் ஆனாலும் ரிவர்ஸ் ஆப்ஷன் பண்ணி நம்ம தட்டை வந்து வெளியில் எடுத்துக்க முடியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் இந்த மாதிரி ஹரிசாண்டல் சாப் கட்டர்ஸ் இல்லை நேனோ சாப் கட்டர் மாடல் இல்லாமல் ட்ரெடிஷ்னல் மாடல்ஸ் விரும்புவீங்க. ட்ரெடிஷ்னல் மாடல் அப்படின்னா அந்த flywheel model. Chaff cutter introduce ஆன புதுசுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கையில் ரொட்டேட் பண்ணி தான் தீவனத்தட்டு வெட்டிட்டு இருந்தாங்க. நம்ம எம்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோட்டரைஸ்டு மாடலாக உள்ள வந்து நம்ம டிசைன் பண்ணோம். இந்த மோட்டரைஸ்டு மாடலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெர்டிகல் சாப் கட்டரில் உங்களுக்கு டூ பிளேட் த்ரீ பிளேட் ரெண்டு விதமான மாடலுமே உங்களுக்கு வந்துடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு two H P heavy duty motor நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். உங்களுக்கு வந்து வெர்டிகல் சாப் கட்டர் மாடல்னாலே மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய மாடலில் இருக்கிற பெரிய டிஸ்அட்வான்டேஜே வந்து பார்த்தீங்கன்னா கைக்கு சேஃப்டி இருக்காது. தீவனம் நீங்கள் வெட்டினீங்கன்னா எல்லா பக்கமே செதறும். நம்ம எம்கேவோட வெர்டிகல் சாப் கட்டர் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் ஃபுல்லாக மெஷ் வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணிடுவோம். உங்களுக்கு விரல் கூட உள்ளே போகாது. லேடிஸ் ஆகட்டும் வயசானவங்களாகட்டும் யாராக இருந்தாலும் ஈஸியாக ஹேண்டில் பண்ணிக்க முடியும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து ட்ரே பின்னு கொடுத்துருக்கனால வந்து பார்த்தீங்கன்னா தீவனம் வெட்டினோன்னா ஈவனாக உங்களுக்கு எல்லா பக்கமே கலெக்ட் ஆயிரும். ஜஸ்ட் நீங்கள் கலெக்ட் பண்ணி கொண்டே மாட்டுக்கு போட்டுக்கலாம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் மாடல் ஆகட்டும் இல்லை heavy duty horizontal chaff cutter model ஆகட்டும், இப்போ இல்லை நம்ம லேட்டஸ்ட் டெக்னாலஜி மாடல்ஸ் ஆகட்டும், எதுவாக இருந்தாலும் நீங்கள் சூஸ் பண்ணி நம்மகிட்ட எடுத்துக்கலாம்.
எம்கே பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாடல் மட்டும் வச்சுட்டு நீங்கள் அந்த மாடல் தான் சார் எடுக்கணும், இந்த மாடல் தான் பெஸ்ட்டுன்னு நாங்கள் சொல்ல மாட்டோம். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ மாடு இருக்குது, எவ்வளோ ஆடு இருக்குது, உங்கள் தேவை எப்படி இருக்குது, பட்ஜெட் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து நம்ம இருக்கக்கூடிய சாப் கட்டரில் எந்த மாடல் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்குமோ அந்த மாடல் நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணி தந்துட்டு இருக்கோங்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாடலும் எப்படி ஆப்ரேட் ஆகுது, கட்டிங் சைஸ் எப்படி வருது, எப்படி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்கிறத லைவ் டெமோவே உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். இப்போ நம்ம எம்கேவோட நானோ Chaff cutter உங்களுக்கு லைவாகவே நான் டெமோ காமிக்கிறேங்க. இது வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரொம்ப ஸ்பெஷலான மாடல். இப்போ தட்டு வந்து வைக்கிறாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த கன்வேயரில் உங்களுக்கு உள்ளே இழுத்துக்கும். இந்த ஹாப்பர் மாடலில் உங்களுக்கு கையில் வச்சு உள்ளே திணிக்குங்கிற அவசியமே இருக்காதுங்க. மேலே சும்மா நீங்கள் தட்டை வச்சு விட்டா போதும். இன்னொரு அட்வான்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேர்க்கடலை கொடி அந்த மாதிரி கொடி ஐட்டம் எதாவது இருந்தாலும் நீங்கள் ஈஸியாக முன்னாடி கன்வேயரில் வச்சு விட்டா மட்டுமே போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு உள்ளே வந்துடும். இப்போ தட்டு எப்படி உள்ளே போகுது, கட்டிங் சைஸ் எப்படி வருதுங்கிறத லைவாகவே உங்களுக்கு நான் டெமோ காமிக்கிறேன். இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம பார்த்துடலாம். ஆன் பண்ணி இப்போ நம்ம வந்து லைவாகவே நம்ம மிஷின் எப்படி ஆப்ரேட் ஆகுதுன்னு பார்த்தாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மாடு வந்து எப்பவுமே தண்டை வேஸ்ட் பண்ணிடும், இலையை சாப்பிட்ரும். நம்ம எம்கேவோட Chaff cutter நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டிங் சைஸ் பார்த்தீங்கன்னா அந்த அரை இன்ச்சிலேருந்து முக்கால் இன்ச்சு சைஸ் உங்களுக்கு ப்ராப்பராக கட்டிங் சைஸ் கொடுத்துரும். இந்த மாதிரி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா மாடு சீக்கிரமாக சாப்பிட்ரும், ஜீரணம் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் இது பண்ணும்போது தட்டு வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக உங்களுக்கு வேஸ்ட்டே ஆகாது. இதில் இலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பேப்பர் மாதிரி கட் பண்ணிடும். வடிவேல் ஜோக்கில் வர மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மலை சாரல் மாதிரி வந்துடும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு சின்ன சின்னதாக இது மாதிரி இருக்கிறனால மாடு சீக்கிரமாக ஜீரணம் பண்ணிருங்க. இல்லை இப்போ இந்த அரை இன்ச்சிலேருந்து முக்கால் இன்ச்சு சைஸ் இல்லாமல் நான் ஆடு வச்சிருக்கேங்க, இது இதை விட எனக்கு கொஞ்சம் சின்னதாக வேணும் அப்படின்னா நம்ம எம்கேவோட மாடலே வந்து பார்த்தீங்கன்னா கியர் மாடல் இருக்குது. நீங்கள் கியர் ஷிஃப்ட் பண்ணி போட்டீங்க அப்படின்னா இதை விட இன்னும் சின்னதாக கால் இன்ச்சிலேருந்து அரை இன்ச்சு சைஸ்க்குள்ளே உங்களுக்கு வந்துடும். ஆட்டு தீவனத்துக்காக நீங்கள் போட்டுக்க முடியும். அதிலே வந்து பார்த்தீங்கன்னா கன்வேயர் மாடல் இருக்குது, ஹாப்பர் மாடல் இருக்குங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாப் கட்டரில் மட்டும்தான் இவ்வளோ பொடியாக உங்களுக்கு வந்து ப்ராப்பரான கட்டிங் சைஸ் வரும். வேறு எந்த சாப் கட்டர்ஸ்லையுமே உங்களுக்கு வராது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு heavy duty horizontal chaff cutter வேணும், ஒரு ஆயிரம் கிலோ ஆயிரத்தி இரநூறு கிலோ நீங்கள் தீவனம் வெட்டணும்னாலும் நம்ம நம்ம எம்கேட்ட ஹரிசாண்டல் Chaff cutter மாடல் இருக்குது. அதுவும் எப்படி வருதுங்கிறது உங்களுக்கு லைவாக நம்ம டெமோ காமிச்சிடுறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பத்து மாடுக்கு மேலே வச்சிருக்கீங்க அப்படின்னா ஒரு ஆயிரம் ஆயிரத்தி இரநூறு கிலோ ஒரு மணி நேரத்துக்கு அடிக்கணும்னா இந்த மாதிரி நீங்கள் heavy duty horizontal chaff cutter எடுத்துக்கலாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை தீவனம் வந்து ஒரு ஆயிரம் ஆயிரத்தி இரநூறு கிலோ அடிக்கலாம். வர தீவனம்னா ஒரு ஐநூறு ஐநூற்றம்பது கிலோ கிட்ட நீங்கள் அடிச்சுக்கலாங்க. இந்த மிஷின் எப்படி ஆப்ரேட் ஆகுதுங்க லைவாக உங்களுக்கு நான் டெமோ காமிச்சிடுறேன். இதில் ஃபார்வர்ட் ரிவர்ஸ் சுவிட்சோட உங்களுக்கு வந்துடும். இப்போ எப்படி தட்டு உள்ளே போகுது, அவுட்புட் எப்படி வருதுங்கிறது லைவாகவே நம்ம பார்த்துடலாம்.
சார், இப்போ நம்ம வந்து heavy duty horizontal chaff cutter live demo பார்த்தோம். நம்ம எல்லா சாஃப் கட்டருமே வந்து பார்த்தீங்கன்னா கட்டிங் சைஸ் வந்து நம்ம ரொம்ப ப்ராப்பராக வர மாதிரி டிசைன் பண்ணியிருக்கோம். இப்போ இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தண்டு எல்லாமே உங்களுக்கு அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு சைஸ் வந்து ப்ராப்பராக உங்களுக்கு கட் பண்ணி தந்துடும். இந்த மாதிரி கட் பண்ணி தந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து மாட்டுக்கு போட்டிங்கன்னா அது சாப்பிட்டு உடனே ஜீரணம் பண்ணும். நம்ம எம்கேயோட சாஃப் கட்டரில் வந்து தான் இவ்வளோ ப்ரிசைஸாக உங்களுக்கு கட்டிங் சைஸ் வந்து வருங்க. இப்போ இந்த நம்ம எம்கேயோட ஹரிசாண்டல் சாஃப் கட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் கிலோ பச்சை தீவனம் நீங்கள் வெட்டிக்க முடியும். இல்லை இந்த ஹரிசாண்டல் Chaff cutter மாடலில் மினி மாடல் வேணும்னாலும் நம்மகிட்ட மினி மாடலும் இருக்குது. அதோட லைவ் டெமோவும் உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நம்ம எல்லா சாஃப் கட்டர்ஸ்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்டிங் சைஸ் வந்து ரொம்ப ப்ராப்பராகவே வந்துருங்க. இப்போ அடுத்து வந்து மினி ஹரிசாண்டல் Chaff cutter எப்படி ஆப்ரேட் ஆகுதுங்கிறது லைவ் நம்ம பார்த்துடலாம். இப்போ நம்ம வந்து மினி ஹரிசாண்டல் Chaff cutter வந்து எப்படி இயங்குதுன்னு ஃபுல்லாமே பார்த்தோங்க. இதிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கட்டிங் சைஸ் வந்து ரொம்ப ப்ராப்பராகவே உங்களுக்கு வந்துடும். நம்ம சாஃப் கட்டர்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்துக்கும் மேற்பட்ட சாஃப் கட்டர்ஸ் நம்ம பண்ணிட்டு வந்து கொடுத்துட்டு இருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாயில் உங்களுக்கு Chaff cutter ஆரம்பிச்சு எண்பதாயிரம் ரூபா வரைக்கும் நம்மகிட்ட Chaff cutter மாடல்ஸ் இருக்குங்க. ஒவ்வொரு சாஃப் கட்டர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற டன்னேஜ் எவ்வளோ வரும், கட்டிங் சைஸ் எப்படி வரும், உங்களுக்கு ஆட்டுக்கு வேணுமா மாட்டுக்கு வேணுமாங்கிறத பொறுத்த மாதிரி நாங்கள் மாடல்ஸ் வந்து நம்ம எம்கேல வந்து நம்ம உங்களுக்கு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த மாடலும் உங்களோட பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சாஃப் கட்டர்ஸ் நம்ம எடுத்துக்கலாம். நம்ம Chaff cutter நம்ம எம்கேயோட Chaff cutter நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன மாடல் வேணுமோ அதை நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணி தரோம். மிஷின்லேயே வந்து பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. மெயின்டெனன்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் எங்கே கியர் வீல்ஸ் இருக்கோ அங்கே கிரீசிங் மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா போதும். உங்களுக்கு மிஷினில் ஏதாவது சர்வீஸ் வந்தாலும் ஸ்க்ரீனில் இருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா இமீடியட்டாக சர்வீஸ் இன்ஜினியர் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுவார். நீங்கள் வீடியோ காலில் வேணும்னாலும் மிஷினில் எந்த ஸ்பேர்ஸ் வேணும்னாலும் நீங்கள் மாற்றி அவங்ககிட்ட பேசிக்க முடியும். இல்லை நேரடியாக சர்வீஸ் இன்ஜினியர் வேணும்னாலும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி தந்துடுவோம். நம்ம எம்கே வந்து பார்த்தீங்கன்னா all over South India chaff cutter supply பண்ணியிருக்கோங்க. மகளிர் உதவிக்குழுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விவசாயிகள் கிட்டத்தட்ட ஐ ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட சாஃப் கட்டர்ஸ் நம்ம சேல் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு மாடலுக்கும் ஒவ்வொரு விதமான புது டெக்னாலஜிஸ் நம்ம உள்ள கொண்டு வந்துட்டே இருக்கோம். நம்ம எம்கேயோட சாஃப் கட்டரில் உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா இமீடியட்டாக நீங்கள் எல்லா டீட்டெயில்ஸும் தெரிஞ்சுக்கலாம். நன்றி.